வந்து பாலா பேசுகிறேங்க. இப்போ நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னா ஹுண்டாய் i10 2010க்கு 2 ஓனருங்க. டாடா மான்சா 2010க்கு 2 ஓனர். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. காட்பாடியில் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சித்தூர் பஸ் ஸ்டாண்டு VIT போகிற ரோட்டில் பழைய காட்பாடியில் நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்கு. எப்போ வந்தாலும் வரும்போது என்ன வண்டி இருக்குன்னு கால் பண்ணிட்டு வாங்க. நேற்று பாருங்க அந்த ஒயிட் வெஸ்ட்டாக போட்டிருந்தோம். அது வண்டி நேற்றே கொடுத்துட்டோம். ஆல்ரெடி ஷோல்டர் வீடியோவும் போட்டோம். இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் காலையில் வண்டிங்க வண்டி கொடுத்துட்டோங்க. கொடுத்துட்டு முன்னாடி என்ன வண்டிக்கு வரேன்னு கால் பண்ணிட்டு வாங்க. எப்போ வந்தாலும் அதுக்கு தான் கால் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறோம். இப்போ என்னோட டீட்டெயில் எல்லாம் பார்த்தலாம். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிடலாம். ஹுண்டாய் i10ங்க 2010க்கு 2 owner, AC, power steering, power window, 4 new brand tyre, touch screen செட்டோட வந்துடும், ரிவர்ஸ் கேமரோட வந்துடும். இதனுடைய இன்ஜின் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு இப்போ செக் பண்ணிடலாம் வாங்க. பாருங்க, ஸ்டிக் எடுத்துட்டுங்க. இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது, அது மாதிரி ஆயில்லாம் பாருங்க லெவல் எல்லாம் கரெக்டாக இருக்கு. ஆயில் சர்வீஸும் இப்போ தான் பண்ணியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக வந்துருங்க. 2 ஓனர்ல வந்துருக்கு. 2010க்கு 2 ஓனர், 1.1ங்க இது. ரேடியல் சர்க்குலேஷன்லாம் பாருங்க கரெக்டாக இருக்கு. கொடுக்குற வண்டி தரமாக கொடுப்போங்க. தெளிவாக கொடுக்கறதுனால தான் பாலா கார்ஸ்ல தொடர்ந்து வியாபாரம் ஆயிட்டு இருக்கு. இந்த பாருங்க, இந்த ஆயில் அடிக்கிறது, புகை அடிக்கிறது எல்லாம் நல்லா ரேஸ் பண்ணுப்பா. பாருங்க, இன்ஜின் ஆடுற சவுண்ட் கூட கேட்கல பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா தெளிவாக வந்துருங்க. நம்ம i10 போட்டால் உடனே முடிஞ்சிடும். ஆல்ரெடி இந்த 2 வாட்டி போட்டிருந்தோம். சர்க்குலேஷன் பாருங்க, ரேடியல் சர்க்குலேஷன் நல்லா தெளிவாக இருக்குங்க. இன்ஜின் எல்லாம் பாருங்க, இந்த ரஸ்ட்டு, டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த ஆயில் அடிக்குது, புகை அடிக்குது, அது மாதிரிலாம் எதுவுமே கிளியராக இருக்கு பாருங்க. ரேடியல் சர்க்குலேஷன்லாம் பாருங்க தெளிவாக இருக்கு. வண்டி இன்ஜின் ஆடிட்டு தான் இருக்கு. அமரான் பேட்டரி தான் இப்போ போன வருஷம் போட்டிருக்காங்க. வண்டி நியூ பேட்டரி தான் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க, இந்த டென்ட்டு, கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இன்ஜின் ரூம்லாம் ரஸ்ட் கிஸ்ட் அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்கு பாருங்க. TN 02 AM 4220, 4200 வண்டி நம்பர். 4மே நியூ பிராண்ட் டயர் தாங்க. வண்டி நல்லா சுத்தமாக வந்துருக்குங்க. 4மே நியூ பிராண்ட் டயர் தான். டயர்லாம் கூட பாருங்க, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குங்க. 4மே நியூ பிராண்ட் டயர் தான். வண்டி தெளிவாக வந்திருக்கு. டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. 4மே புது டயர் தாங்க போட்டிருக்காரு கஸ்டமர். வண்டி உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர் எல்லாம் பாருங்க, ஷீட் கவர்லாம் பாருங்க, லெதர் ஷீட் கவர் அருமையாக இருக்குங்க. நீங்கள் எத்தனை போயிட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இருக்காது. டச் ஸ்கிரீன் செட்டெல்லாம் பாருங்க, 20,000 ரூபாய் செட்டே போட்டு வச்சிருக்காரு. 77,000 கிலோமீட்டர் வண்டி லைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டாப்பெல்லாம் கூட பாருங்க, நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணிருக்காருங்க. லேடிஸ் யூஸ் பண்ண வண்டி தான், மேடம் யூஸ் பண்ண வண்டி தான். வண்டி நல்லா தரமாக இருக்கு. அதிகமாக யூஸ் பண்ணலங்க வண்டி. இன்ஜின் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும் வண்டியினுடைய தரம் எப்படி இருக்குன்ட்டு. வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. ரிவர்ஸ் கேமராலேருந்து டச் ஸ்கிரீன் செட்லேருந்து எல்லாமே நல்லா நீட்டாக போட்டு வச்சிருக்காங்க. வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் மட்டும் தான் பாலாகாரத்தில் கொடுப்போம். டாப்பெல்லாம் கூட பாருங்க, தெளிவாக இருக்குங்க. தெளிவாக இருக்கிறதுனால தான் வண்டி கொடுக்குறோம். தொடர்ந்து நீங்களும் பார்த்துட்டு இருப்பீங்க. நல்லா நல்ல வண்டி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால தான் நல்ல வண்டி தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ லாங் இருந்தாலும் நம்மகிட்ட வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம கொடுக்குற தரத்தினால தாங்க அங்கேருந்து வராங்க. விலையும் கம்மியாக கொடுக்குறோம், வண்டியும் தரமாக கொடுக்குறோங்க. அதுதாங்க பெஸ்ட்டு. இந்த பாருங்க, டாப்பெல்லாம் பாருங்கள், எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த டென்ட்டு, கிராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட்டு அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. கொடுக்குற பொருள் தரமாக கொடுக்கணுன்றது தான், தரமாக கொடுப்போங்க. ஜாக்கி வீல் ஸ்பேனர்லேருந்து மொத்தம் வண்டி என்னென்ன தேவையோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குங்க. நம்மகிட்ட தெளிவாக கொடுக்குறோங்க, வியாபாரம் பண்ணிட்டுருக்கோம். தொடர்ந்து இந்த மாதத்துல எல்லாமே இதுவெல்லாம் 20 வண்டி கொடுத்துருக்குங்க. நம்ம தரமாக கொடுக்கறதுனால தான் நம்மகிட்ட வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. எவ்வளோ கன்சல்டிங் இருக்குது, இருந்தாலும் நம்ம கொடுக்குற பொருள் தரமாக இருக்குது, விலை குறைவாக இருக்குது, நல்ல பொருள் கொடுக்குறோங்க, விலை கம்மியாக கொடுக்குறோம். வராங்க, வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்மளை நம்பி வரவங்களுக்கு எப்போ நல்ல பொருளை தான் கொடுப்போம். பாலாகாசன் நம்பி வாங்க, நல்ல பொருள் தாங்க கொடுப்போம். விலை குறைவாக கொடுக்குறோம், தரமாக கொடுக்குறோங்க. இங்க பாருங்க, நாலுமே நியூ பிராண்ட் டயர் தாங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ அப்படியே காமிச்சிட்டு பாருங்க. வெயிலுக்காக வெயில் ஃபுல் வெயில், அதனால் அது மாதிரி இருக்கும். வண்டி இன்னும் நேரில் வந்து பாருங்கள். வண்டி இந்த கிராச்சஸ், டென்ட்டு, பெயிண்ட் பண்ணுற மாதிரி அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே பெட்ரோல் போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க, இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிச்சு. 2010க்கு 2 ஓனருங்க. வண்டியினுடைய ஃபுல் வியூ காமிக்கிறேன் பாருங்கள். நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துகிட்டு போங்க. எவ்வளோ லாங் இருந்தாலும் கிட்ட நம்மகிட்ட எடுத்துகிட்டு போகிறாங்க. தரமாக கொடுக்குறேங்க, தரமாக கொடுக்கறதுனால தான் வராங்க. தரம் இல்லைன்னா நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு போவாங்களா சொல்லுங்கள். வண்டி நல்ல வண்டி கொடுக்குறோம், வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. விலை கம்மியாக கொடுக்குறோம். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஹுண்டாய் i10 வண்டி வந்திருக்கு. வண்டி டீட்டெயில் மறுபடியும் சொல்லிட பாருங்க. 2010க்கு 2 ஓனருங்க. 1.1 இன்ஜினு, ஏசி நல்லா இருக்குது, 4 நியூ பிராண்ட் டயர் இருக்குது. 2010க்கு 2 owner, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துருங்க. ரிவர்ஸ் கேமரா வந்துடும், டச் ஸ்கிரீன் செட் வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காரு. இது கஸ்டமர் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு 77,000 கிலோமீட்டர் லைவ் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இது வந்து பெட்ரோல் வண்டிங்க. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா கேட்டதா சார், அவ்வளோ போகாதுன்னு சொல்லியிருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு பேசி இந்த வண்டி நாளைக்கு ஆஃபர் ப்ரைஸாக போடுறாங்க. இந்த வண்டி இன்னைக்கு ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். 1,77,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கொடுத்தலாம். யாராலுமே கொடுக்க முடியாதுங்க. நீங்கள் எங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. 1.77க்கு இந்த வண்டி கொடுக்குறேங்க. நேரில் வந்து பாருங்க. யாருக்கு வேணும் உடனே கால் பண்ணி எடுத்துக்கோங்க. 1,77,000 ரூபாய் பார்கின் ஆகாம இந்த வண்டி கொடுத்துருங்க. நேரில் வந்து பாருங்க. பாருங்க, டாடா மான்சாங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டோம், அது உடனே சோல்ட் அவுட் ஆச்சு. டாடா மான்சா 2010க்கு 2 owner, AC, power steering, power window, central lock, 2 key. அந்த ஐ10க்கு 2 கீ இருக்கு, இந்த வண்டிக்கு 2 கீ இருக்கு. இதுவும் டச் ஸ்கிரீன் செட் இருக்கு. AC, power steering, power window இருங்க. இது 2010க்கு 2 ஓனர், டீசல் வண்டி தாங்க. இது குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான். இப்போ என்னோட இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தலாம். நேரில்.
பாருங்க, இன்ஜின் எல்லாம் இன்ஜின் ரொம்பலாம் காமிக்கிற பாருங்க. குவாட்ராஜெட் இன்ஜின் தாங்க இது. குவாட்ராஜெட் தான். ஷிஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருதோ அதே தான். பேட்டரி நியூ பேட்டரி தான் போட்டிருக்காங்க. அமரன் பேட்டரி தான் போட்டிருக்காங்க. ரேடியோ சர்க்குலேஷன். இப்போ இன்ஜின் எல்லாம் பார்த்தோம். வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. தரமாக இருந்தால் தான் கொடுப்போம். TN 09 7074 வண்டி நம்பரு. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்கு பாருங்க. இந்த வெயிலுக்காக அது மாதிரி தெரியுது. வண்டி தரமாக இருக்குங்க. வண்டி சுத்தமாக இருக்குங்க. 2010க்கு ரெண்டு owner. AC, power steering, power window, ABS பிரேக்கோட வந்துருங்க இது. வண்டி பாருங்க, இன்டீரியர்லாம் சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. சீட் கவர்லாம் பாருங்க, நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக போட்டிருக்காரு பாருங்க. உள்ளெல்லாம் காமிக்கிறோம் பாருங்க, நல்லா தரமாக இருக்குங்க. இந்த டாடா மான்சா மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி போட்டிருந்தோம். அந்த வண்டி உடனே சோல்ட் அவுட் ஆச்சு. நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க டாடா மான்சா. அந்த டாப்பெல்லாம் கூட பாருங்க, நல்லா நீட்டாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க சார். எந்த வண்டி வேணாலும் நேரில் வந்து பாருங்க. நம்ம கொடுக்குறது பெஸ்ட்டாக கொடுக்குறோம். குறைஞ்ச விலையில தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால தான் உடனோட உடனே வண்டி வியாபாரம் பண்ணிட்டுருக்கோம். தொடர்ந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டுருக்கோம். நீங்கள் எடுத்துன்னு போய்ட்டு எதுவும் செலவு பண்ணுற மாதிரி இல்லை. வண்டி இருந்தால் சார் இந்த குறை நிறையெல்லாம் சொல்லி கொடுப்போம். செகண்ட் ஹேண்ட் வண்டியில் 100 100 யாராலையுமே கொடுக்க முடியாது சார். உண்மையாக சொல்லுவாங்க சும்மா அது இதுன்ட்டு. மாதிரிலாம் யாராலையும் கொடுக்க முடியாது. என்ன இருக்கோ அது சொல்லி கொடுப்போம். முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுப்போம். வண்டி நல்ல வண்டி தான் கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். போன வாரம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த 15 நாளும் வண்டி தொடர்ந்து வண்டி சோல்டு தான் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட 20 வண்டி கொடுத்துருக்கோம். ஸ்பேஸ் எல்லாம் கூட பாருங்கள், எவ்வளோ நல்லா பெரிய ஸ்பேஸ் சார் இது. டாடா மான்சால நீட்டாக இருக்கும். நல்லா தரமாக கொடுத்துட்டு இருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. எப்போ வந்தாலும் கால் பண்ணிட்டு எல்லாமே காமிச்சிடும் சார். குறை நிறைய எது இருந்தாலும் சொல்லிவிடுவோம். ஏன்னா எவ்வளோ லாங் இருந்தாலும் நம்மளை நம்பி வரீங்க. இருக்கிறது இருக்கிறபடி சொல்லி கொடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கும் வசதியாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள்ன்றது வீணாக அங்கேருந்து வந்து வேஸ்ட்டாக போகக்கூடாது. வண்டியிலும் இருக்கிற குறை நிறைய எல்லாம் சொல்லிவிடுவோம். வண்டி தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எத்தனை போய்ட்டு அப்படியே யூஸ் பண்ணலாம். இந்த வண்டியில் எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க. இருந்தால் இருக்குன்னு சொல்லிவிடுவோம். இல்லைன்னா சார் இந்த ஒர்க் இருக்குது, இந்த ஒர்க் இருக்குன்னு சொல்லிவிடுவோம். எந்த வண்டியை எடுத்து நீங்கள் அப்படியே டீசல் போட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி டாடா மான்சா கோட்ரா ஜெட்டுங்க. ஒரு லோ ப்ரைஸ்லாம் இன்னைக்கு கொடுக்க போகிறோம். ரெண்டு வண்டியுமே இன்னைக்கு குறைஞ்ச விலையில தான் கொடுக்க போகிறோம். நேரில் வந்து பாருங்கள். வண்டியினுடைய ஃபுல் வியூவே காமிச்சிருப்போம். டென்ட்டு கிராச்சஸ் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவாக இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய கஸ்டமர் மான்சா கேட்டிருந்தீங்க. மறுபடியும் சொல்லிட்டு பாருங்க. 2010க்கு ரெண்டு ஓனருங்க. AC, power steering, power window, central lock, ரெண்டு key, touch screen set, voice adjustment, நாலு நியூ பிராண்ட் டயரு, இன்சூரன்ஸ் லைவாக இருக்குங்க. இந்த வண்டி 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது கஸ்டமர் வந்து 2 ரூபா கேட்டிருந்தாரு. வெரி வெரி ஃபைனலாங்க 1,75,000 ரூபாய் அந்த டாடா மான்சா கொடுத்துலாம். நீங்கள் எங்கே வேணா செக் பண்ணிட்டாங்க. நம்ம கொடுக்குற வேலை யாராலும் குடிக்க முடியாதுங்க. இந்த வண்டி நீங்கள் தாராளமாக செக் பண்ணிட்டாங்க. 1.75 டாடா மான்சா கொடுத்தலாம். குவாட்ரா ஜெட் இன்ஜினுங்க. அவுரா ஏபிஎஸோட கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்க. பாலா கார்ஸ் இருக்கிற பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் காட்பாடி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. நேரில் வந்து பாருங்க. வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் நன்றி.